அனைவருக்கும் காலை வணக்கம். நிறைய பூக்கள் இல்லை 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 நான் புலம்பிக்கிட்டு இருந்தது போக ஒரு பூக்கள் வச்சுருந்தேங்க. அவ்வளோ கண்ணுக்கு நிறைவடைய செஞ்ச இந்த ஒரே பூக்கள் தாங்க. எப்படி அவங்க எந்த இடத்துல உக்காந்துட்ருக்காங்கன்றத நீங்கள் அப்படியே பார்த்துட்டு வாங்க நம்ம வீடியோஸை. அவ்வளோ ஒரு அழகாக இருக்காங்க. அடுத்து ஒத்த ரோஜாங்க, ரொம்ப ஃபேமஸான வார்த்தை ஒத்த ரோசா. இது ஒரு ஒத்த ரோசா. அடுத்து துலுக்க சாமந்திங்க. ஒரு பூக்களில் எத்தனை லேயர் பாருங்கள். நம்ம செடி உடஞ்சி தாங்கி வந்தாலும் பூக்கள் அப்படியே தான் இருக்காங்க. கொத்தா அப்படியே அரளி பூக்கள். அடுத்து வராங்க அவங்களுக்கு இணைய கொத்து இட்லி பூக்கள். அப்படியே பிங்க் கலர் அரளி பூக்கள், லாவெண்டா மலர்கள், Chinese violet, pink colour idli பூக்கள் கொத்து கொத்தா நிறையா வந்துட்டாங்க. 2 நாளைக்கு ஒரு தடவை பறிச்சுட்டே தாங்க இருக்கேன். இருந்தாலும் அவ்வளோ பூக்கள் கொடுத்துட்ருக்காங்க. எவ்வளோ பூக்களை கொடுத்து நிறைவடை செஞ்சுருந்தாலும் இந்த பூக்களுக்கு முன்னாடி முதல்ல நம்ம காட்டியிருந்த சேஞ்சிங் ரோஸ் பூக்கள் தாங்க ஃபஸ்ட்டு பறித்தேன். அடுத்து வராங்க கனகாமர பூக்கள், அப்படியே செம்பருத்தி பூக்கள். பாருங்கள் யார் தலையில் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு பாருங்கள். ஒரு பூக்கள் போதும் தானங்க. நிறையா பூக்கள் தேவையா? இந்த ஒரு பூக்கள் ஒன்று பூத்தாலே போதுமான்னு பாருங்கள். மங்களகரமாக அமைப்பாக அவர் தலையில் போய் உக்காந்துட்டாங்க சேஞ்சிங் ரோஸுங்க. எப்படி இருக்காங்க பாருங்கள்.